Hello friends, welcome to Praisy Designer. நம்ம இன்றைக்கி வந்து இந்த ஜாக் மிஷின் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மிஷினை நான் நிமித்தி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வந்து ஆயில் ஊற்றணும். இந்த மிஷினில் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து சின்ன மிஷினில் மாதிரி ஆயில் போட முடியாது. நம்ம இதுக்கு ஆயில் போடுறது வந்து இந்த இந்த பாயிண்டில் வந்து இந்த எழுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது வரைக்கும் ஆயில் இருக்கிற அளவுக்கு வந்து ஊற்றி வச்சுக்கணும். இது ஃபுல்லாகவே வந்து நம்ம கால் லிட்ரு அரை லிட்ரு ஊற்றுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதுக்குள்ளே இருக்குல்ல இந்த மிஷினை வந் இந்த ஆயிலை வந்து இப்படி வேஸ்ட்டு ப்ரெஷ்ஷில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல ஆயில் வச்சேவும் இந்த இதில் ஃபுல்லாகவே ஆயில் இருக்குது. இப்படியே இந்த ஆயில் மட்டும்தான் இதில் யூஸ் பண்ணணும். இதை வச்சு இப்படியே தேய்ச்சி நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து ஆயில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்கிற அந்த அழுக்கு வந்து அப்படியே படிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா இதை ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு டைம் ஆவது தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டுட்டு எல்லா பாயிண்ட்டுமே தேய்க்கணும். இங்கே பார்த்து இந்த இடத்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம நூல் போடுறது, இந்த நூலுடைய கலரே வந்து நமக்கு மிஷினில் இந்த மாதிரி வரும். இதெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். எல்லா பாயிண்ட்டுமே வந்து ப்ரெஷ்ஷை வச்சு அப்படியே தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு இதை ஃபுல்லாக அப்படியே தொடச்சி எடுக்கணும். இந்த இருக்குல்ல இந்த மாதிரி வேஸ்ட் கிளாத் வச்சுட்டு இதே மாதிரியே ஃபுல்லாக அப்படியே எல்லா பாயிண்ட்டையும் தொடச்சி எடுத்துடணும். இப்படி தான் வந்து இந்த மிஷினை சுத்தம் பண்ணணும். வீட்டில் மிஷின் இருந்துச்சுன்னா வாரத்தில் ஒரு டைம் அது இந்த மாதிரி வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த ஜாக் மிஷின் வந்து நமக்கு ஒயிட் கலரில் தான் இருக்கும். அதனால் வந்து எப்படி வச்சுருந்தாலுமே அழுக்கு கண்டிப்பாக படியும். நம்ம மேலே கிளாத்து போட்டு மூடி வச்சுருந்தாலும் அழுக்கு படியும். நல்லா நிறைய ஆயிலாக இருக்கும், சொத சொதன்னு. ஸ்பாஞ்சு அந்த மாதிரி வச்சுட்டு கூட நம்ம தொடச்சி சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த இந்த பாயிண்டெல்லாம் நம்ம வந்து சாப்பீஸ் யூஸ் பண்ணுறது. இந்த இடத்துல எல்லாம் கலர் அப்படியே நிறையா படிஞ்சிருக்கும். ரெண்டு மூணு டைம் வந்து வேறு வேறு துணி மா துணி மாற்றிட்டு அந்த மாதிரி வச்சு தொடச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்பாஞ்சு வச்சு தொடச்சி எடுத்துடலாம். தண்ணி மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி தான் மிஷின் வந்து சுத்தம் பண்ணணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.